NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது 20% தான் கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி 75% உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி 75, இப்போ நம்ம சொல்கிறது 25%, மீதி 75% உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். கடகராசிக்காரங்க, இப்போ கடகராசிக்காரங்க நாயகன் சந்திரன் 15 நாள் தேய்பிரையாக இருப்பார், 15 நாள் வளர்பிறையாக இருப்பார். இது மாறி மாறி இருப்பார். பௌர்ணமியாக இருக்கும்போது நல்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்புகள்லாம் உருவாகும். இப்போ கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனியிலேருந்து ஒரு 2 வருஷம் கடந்துட்டீங்க. இன்னொரு 6 மாதம் கடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது, நல்ல விதமாகவே இருக்கும். இப்போ சனி 8ஆம் இடத்துல இருந்து உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால தன பற்றாக்குறை இருக்க தான் செய்யும். அதே மாதிரி குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி யாருக்கா வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாத சூழல்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் சனியோட 2ஆம் இட தாக்குதல்னால கொஞ்சம் இருக்கும். இன்னொரு 6 மாதங்களுக்கு பிற்பாடு இந்த இதெல்லாம் சரியாகிடும். அதே மாதிரி உங்கள் மூன்றாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்குது. கேது பகவான் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய தன்மைகள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி நான்காம் இடம் இயல்பாக இருக்கிறதுனால தாய் வழி உறவுகள், அனுகூலங்கள், ஆதாயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணங்களாக தான் இது உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா இயல்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வாங்குவீங்க. உங்கள் 4ஆம் இடம் அதிபதி உச்சமடைவார். 2 வாரத்துக்கு பிற்பாடு உச்சமடையும், 14 நாளுக்கு பின்னாடி உச்சமடையும் போது அந்த வீடு வாகன யோகம், சுக்கிரன் உச்சமடையும் போது அந்த 4ஆம் அதிபதி உச்சமடையும் போது வீடு வாகன யோகங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகக்கூடிய நல்ல தன்மைகளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் இடம் சனியோட பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள்னால சிறு சிறு மனக்குழப்பங்கள் உண்டாகி அது குரு பார்வையினால சரியாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் 6ஆம் இடத்துல புதன் ஒரு 10 நாள் இருப்பார். அதனால் வேலைகள் ஏற்கனவே இருந்து வந்த வேலைகள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான தன்மைகள் வந்து உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து சூரியன் உங்கள் 2ஆம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு போனாலும் குருவோட பார்வையில், இப்போ சூரியன் வந்து குருவோட பார்வையில் இருக்கிறத சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அது உங்களோட 7ஆம் இடத்துக்குள்ள கிடைக்கிறதுனால உங்களோட கணவன், அதாவது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஒரு உறவுகள்லாம் வந்து நல்ல விதமாக, ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது நமக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா குடும்பாதிபதி குருவோட வீட்டில் இருக்கிறது, அதாவது குருவோட பார்வையில் இருக்கிறது, சிவராஜ யோகத்தோடு இருக்கிறது உங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஏற்கனவே இப்போ கொஞ்சம் சனியோட 2ஆம் இடத்துல இருக்கிற தாக்குதல், அதாவது ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, தனம் குடும்பம் வாக்குன்னு, தன பற்றாக்குறை இருக்கும், குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு அந்த தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் 2ஆம் அதிபதி நல்லா இருக்கிற 2ஆம் இடம் தான் பாதிக்கப்பட்டிருக்குது. 2ஆம் அதிபதி குருவோட பார்வை இருக்கிறனால இந்த தன்மைகள்லாம் கொஞ்சம் இந்த மாதம் கண்டிப்பாக குறையக்கூடிய தன்மைகள் உண்டு. குடும்பம் ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சறுக்கல் வழுக்கல்லாம் அதாவது சரியாகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி 8ஆம் இடத்துல சனி மட்டும் இருக்கும்போது ரொம்ப தொல்லையை கொடுத்துருப்பார். இன்னும் ஒரு 14 நாள் சுக்கிரனும் சனியோட இணைஞ்சி உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனின்னு சொன்னேன் இல்லையா, மன இறுக்கங்களாகவே இருப்பீங்க. அந்த இறுக்கம்லாம் இப்போ கொஞ்சம் காலகட்டமாக உங்களுக்கு குறையக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிறது சனி கொஞ்சம் சிறு சிறு அதாவது என்ன சொல்கிற உடல் உபாதைகளை கொடுக்க தான் செய்வார். அது வந்து இன்னொரு 6 மாதம் பெருசாக இருக்காது, இன்னொரு 6 மாதங்களுக்கு உங்களுக்கு சரியாகிடும். அதுக்குள்ளே 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. 14 நாள் சுக்கிரன் வந்து உங்கள் 8ஆம் இடத்துல இருப்பார் சனியோட சேர்ந்து. அதுக்கப்புறம் 9ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், அதாவது தந்தை ஆகணும் நீங்கள் அப்படி இப்போ தான் கல்யாணம் பண்ணிடுறீங்க, குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி அமைப்புகள்லாம் இந்த சுக்கிரன் வந்து அங்கே 2 வாரம் கழித்து போகும்போது உங்களுக்கு தந்தை ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா உண்டு. அதே மாதிரி தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தந்தையோட சொத்து உங்களுக்கு வரணும், கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பதில்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு சனியோட 3ஆம் பார்வை இருக்கிறதுனால தொழில்களில் வந்து தொழில் ஸ்தானம், ஏன்னா தொழில் கொஞ்சம் ஒரு 2 வருஷமாக டல்லாக தான் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு 6 மாதத்துக்கு பிற்பாடு தான் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
அதே மாதிரி 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது தொழில் நல்லா தான் போனாலும் உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் குறைவு இல்லாமல் குரு வந்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி இரண்டாவது திருமணம், ஏன்னா 11ஆம் இடம் ஏழாம் இடம் வந்து முதல் திருமணம், 11ஆம் இடம் வந்து இரண்டாவது திருமணம் குறிக்கும். 11ஆம் இடம் குரு இருக்கிறதுனால முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஒரு மாதம் ஒரு வருட காலமாகவே குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு அந்த தன்மைகள் இரண்டாவது மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கு செவ்வாய், அதாவது முதல் 7 நாள் உங்கள் ராசியிலே இருப்பார். அதுக்கப்புறம் 3 வாரம் உங்கள் 12ஆம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் தூக்கம் வராத தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க கடகராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் அந்தளவுக்கு வாய்ப்பு இருக்காது. இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் அந்த அமைப்பு, அதாவது செவ்வாய் இங்கே வரும்போது உங்கள் கடகத்துக்கு வரும்போது, இல்லை குரு இன்னொரு guru peyarchi க்கு அப்புறம் மே மாதம் மே 14 guru peyarchi வருது. குரு உங்கள் 12ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அந்த அமைப்புகள்லாம் வெளிநாட்டு யோகம் உண்டாகும். ஓடிக்கொண்டே இருக்கிறவங்க வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு அந்த தொழில்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த 12ஆம் இடம் வந்து நல்ல ஒரு சுபத்துவம் ஆகிறதுக்கு குரு அங்கே போகும்போது குரு பயிற்சிக்கு பிற்பாடு அந்த இடம், அதாவது வெளிநாடு போக யோகம்லாம் உங்களுக்கு வந்து நல்ல விதமாகவே இருக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன் தாங்க. கோச்சார ரீதியாக ஒரு 25% தான் வந்து நம்ம சொல்ல முடியும். மீதி 75% வந்து உங்கள் ஜனன ஜாதக அடிப்படையில் தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அதில் தான் தசாபுக்தி அடிப்படையில் என்ன என்ன ஏது லக்னம் அதில் தான் தெரியும். இப்போ ராசி வந்து உடல்னு சொல்லுவோம், லக்னம் வந்து உயிர். அந்த உயிர் வச்சு தான் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி உங்கள் துல்லியமான பலன்களை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.